சிவமந்திரமே யுகதர்மம். ஜெகன்மாதா வாலை மனோன்மணி தாய் திருவடிகள் போற்றி. குருவே நமசிவாயம். இந்த காணொலியில் நாம் பார்க்க இருப்பது அகத்தியர் மற்றும் சித்தர்கள் அருளிய எட்டு வகை வசியங்களை பற்றி தான் நாம் பார்க்க இருக்கிறோம். அஷ்டகர்ம காரியங்கள் எட்டு வகைப்படும். வசியம் முதல் மாரணம் வரை இந்த அஷ்டகர்மங்களும் எட்டு எட்டு பிரிவுகளாக சித்தர்கள் பிரித்துள்ளார்கள். ஆக வசியம் முதல் மாரணம் வரை அறுபத்தி நான்கு கர்மங்களாக தொகுக்கப்பட்டுள்ளது. நம்முடைய வாலையோக மெய்ப்பொருள் மந்திர வித்தை அஷ்டவசியம் அத்தியாயம் நான்கு. இந்த புத்தகத்தில் வசியம் எட்டு மட்டும் தரப்பட்டுள்ளது. வசியத்தில் முதலில் வருவது தேவதாவசியம். குரு முதல் சகல தெய்வ தேவதைகளையும் வசியம் செய்யலாம். இரண்டாவது லோகவசியம், திரிலோக வசியம் இந்த கணக்கில் வரும். அடுத்தது ராஜவசியம், அரசு சம்பந்தமான காரியங்கள் மற்றும் சக்தி படைத்த மனிதர்களை வசியம் செய்வது, அதாவது ஆளுமைகளை வசியம் செய்வது, இதெல்லாம் ராஜவசியத்தில் வரும். அடுத்தது புருஷவசியம், தனிப்பட்ட ஒருவரை வசம் வசியம் செய்வது, கணவன் வசியம், இதெல்லாம் வந்து இந்த புருஷ வசியத்தில் வந்துவிடும். அடுத்தது ஸ்திரீ வசியம், இது வந்து மனைவி வசியம் அல்லது தனிப்பட்ட ஒரு பெண்களை வசியம் செய்வது. உங்கள் சகோதரி அல்லது உங்களுடைய மேலாளர் ஒரு பெண்ணாக இருந்தால் அவர்களை வசியம் செய்வது. இந்த மாதிரியான தனிப்பட்ட ஒரு பெண்ணை வசியம் செய்யும் கணக்கில் வரும். அடுத்தது மிருகவசியம், அனைத்து மிருகங்களும் நாய் முதல் சிங்கம் வரை, இது வந்து மிருகவசியம். அடுத்தது பூதவசியம். பூதவசியம் அப்படிங்கிற கணக்கில் பார்த்திங்கன்னா பேய், பூத, பிசாசு மற்றும் ஆத்மாக்கள் இவையெல்லாம் வந்து வசியம் செய்யலாம். அடுத்தது சத்ருவசியம், நாலாவது அத்தியாயம். இதில் வரக்கூடிய மந்திரங்கள் அனைத்துமே அகத்திய பெருமான் அருளியது. வசியத்திற்கு மட்டும் ஏன் தனி புத்தகம் என்றால், உக்ர தெய்வங்களிடம் வசிய வேலைகள் கேட்பதை விட சாந்த தெய்வங்களிடம், அதாவது வசிய தெய்வங்களிடம் வசிய வேலைகள் சீக்கிரம் நடக்கும். அந்த வகையில் பார்த்திங்கன்னா இந்த நாலாவது அத்தியாயத்தில் நான் கொடுத்திருக்கும் ஒரு முதல் தேவதை அப்படின்னு பார்த்தா வாசியா அப்படிங்கிற வசிய தேவதை, அந்த தேவதையோட சித்து கொடுத்துருக்கிறேன். காளி என்று எடுத்துக்கொண்டால் வசிய காளி, ஐஸ்வர்ய காளி, இரவர் சித்து மற்றும் ராஜமாதங்கி சித்து கொடுத்திருக்கிறேன். இன்னொரு விஷயம் பார்த்திங்கன்னா இந்த நான்கு புத்தகங்கள், அதாவது நான்கு அத்தியாயங்கள், இவை மட்டுமே உங்களுக்கு கொரியரில் அனுப்பி வைக்கப்படும். ஐந்தாவது புத்தகமான குருநிலை மாந்திரீக பயிற்சி புத்தகம் நீங்கள் நேரடியாக வாங்க வேண்டியதாக இருக்கும். இந்த மாந்திரீக புத்தகம் தேவைப்படுபவர்கள் வந்து எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்புங்க. நான் திரும்பவும் உங்களுக்கு கால் பண்ணி நான் பேசுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெய் வீரமாகாளி அன்னையருள், ஜெய் வராகி அன்னையருள்.